சமந்தா நாகா சைத்தன்யாவின் காதல் திருமணம் வர அக்டோபர் மாதம் நடத்த திட்டமிட்டிருக்காங்க. கோவாவில திருமண வைபவத்தை நடத்த இந்த குடும்பத்தார் முடிவு செஞ்சிருக்காங்க. அதே சமயம் நடிப்பையும் தொடர இருக்காங்க சமந்தா. அதை உறுதிப்படுத்துற வகையில கவர்ச்சியா நடிக்கிறதுக்கு தடை இல்லைங்கிற மாதிரி தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல நீச்சல் உடையில ஸ்டில் ஒண்ணு வெளியிட்டிருக்காங்க. விரைவில் விடுமுறை கொண்டாட்டமா டூர் புறப்பட இருக்கிறதாவும் குறிப்பிட்டிருந்தாங்க. நீச்சல் உடையில் சமந்தாவோட அந்த ஸ்டில்ல பார்த்த அவரோட ரசிகர்கள் அவரை வம்பிழுத்தாங்க. உங்க ரசிகர்களை அவமானப்படுத்தாதீங்க, உங்களோட அழகான தோற்றம் தான் எங்களுக்கு வேணும், இது மாதிரி அவமானகரமான தோற்றம் இல்லைன்னு அகினேனி நாகார்ஜுனாவோட குடும்பத்தாரோட பேரை நீங்க பாழ்படுத்தாதீங்கன்னு சிலர் தாக்கி கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. அதை பார்த்து கோபம் அடைஞ்ச சமந்தா பதிலடி தந்திருக்காங்க. ஒருத்தர் எப்படிப்பட்டவங்கிறத அவரோட குணத்தை வச்சு கணிக்கிறதுக்கு பதிலா அவர் அணியிற உடைய வச்சு கணிக்கிறவங்க நீங்கிறது இப்பதான் புரியுது. வரப்போற தலைமுறைகள் உங்கள்கிட்ட இருந்துதான் பாடம் கத்துக்கணும். உங்களை பார்த்தும் உங்களோட இந்த அறிவுபூர்வமற்ற சிந்தனையை பார்த்தும் வெக்கப்படுறேன்னு சமந்தா வெளுத்திருக்காங்க அந்த இன்ஸ்டாகிராம் பக்கத்துல.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.